அழகு அடைந்து இனிது இருக்கும்படி என்னை உன்னுடைய அடியார் கூட சேர்த்தார். அதனால என்னுடைய பாசம் போனது, என்னுடைய பசுத்தன்மை போனது. எல்லா உயிரும் வணங்குகின்ற தில்லையில் உன்னை நான் கண்டேன். இப்ப நம்ம விளக்கம் எழுதலாம். இறைவனை அருட்கடல் அப்படிங்கிறார். அந்த கான்செப்டை எடுத்து சிந்திக்கலாம். அருட்கடல், கடல்னு சொன்னா உப்பு இருக்கிறது, கடல் உப்பு இருக்குது. பண்டிதமணி உரையிலிருந்து சொல்றேன். இங்க இதுக்கு அவர் உரை எழுதலை, வேற இடத்துல எழுத சொல்றேன். கடல் வற்றும், கடல் அரிசி கூடும், குறையும், வற்றும், கடல்ல உப்பு இருக்கும். ஆனா இறைவன் வேறங்கிறது தான் என்ன அடைமொழி? அருட்கடலினார். என்ன சொன்னா போதும்? கடல்னு சொன்னா போதும். என்ன கடல்னாரு? அருட்கடல்னு சொன்னார். அப்படி ஒவ்வொன்றா எடுத்து எழுதுங்க. கடல்னு சொன்னா போதும். அருட்கடல்னு சொன்னது அதனால தான். ஜோதின்னு சொன்னா போதுங்களாங்க. அருட்ஜோதின்னு ஏன் சொன்னாரு? எல்லா ஜோதியும் அது குறிக்காதுன்னு அர்த்தம். ஆஹ் எல்லா ஜோதியும் அது குறிக்காதுன்னு அர்த்தம். ஞானம் பெறாத சிற்றறி உடையவன், எனக்கு ஞானம் இல்லைங்கிறார். இதற்கு சைவத்துல பணிவு மொழின்னு சொல்லுவாங்க. என்ன மொழி? பணிவால் சொல்லுகின்ற மொழி. ஆன்ம சுத்தி நிலையில, சைவத்துல ஆன்ம சுத்தி நிலைன்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அந்த ஸ்டேஜில் உயிர் தன்னை யாருக்கு அடிமையா சொல்லும்? அப்பதான் எனக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாதுன்னு சொல்லும். என்ன வந்தாதான் ஆன்ம சுத்திக்கு வந்தாதான் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லும். அது வரைக்கும் எனக்கு எல்லாம் தெரியும் சொல்லும். ஒரு மாணவரை திருவாசக வகுப்பு கேட்க வாங்கன்னு ஒருத்தர் கூப்பிட்டுருக்காங்க. நாற்பது வருஷமா கேட்டாச்சு, என்ன புதுசா கேட்க போறாங்க? அப்படி திருவாசகத்தை சொல்ல முடியுமா? இன்னைக்கு நடத்தினா நாளைக்கு புதுசா தெரியுது, நாளைக்கு நடத்தினா வேற ஒரு கருத்து வருது. அதனால சிற்றறி உடையவன் சொன்னது அவருடைய பணிவு மொழி. எந்த நிலையில் சொன்னார்? ஆன்ம சுத்தி நிலை. ஆன்மா சுத்தமாயிட்டுன்னா இறைவன் இறைவனிலிருந்து தன்னை கீழாக பார்க்கும் அடிமை உணர்வு வரும். அந்த உணர்வுல சொல்றார். கீழ்ப்பட்ட நாயின்னு சொல்லிட்டார். அடுத்தது பாருங்க, நான் சொன்னது உங்களுக்கு புரியலைன்னா என்ன நாயின்னு சொன்னாரு? ஆ கீழ்ப்பட்ட நாயின்னு சொல்றாரு. சகோ கீழ்ப்பட்ட நாயின்னு சொல்றார். அடிமை அடிமைக்கு எது அடையாளம்? நாய் ஒரு இலக்கணம். நாய்க்கு என்ன தவறுனா சங்கிலியில் இருக்க வரைக்கும் ஒழுங்கா இருக்கும். சங்கிலியிலிருந்து அவுத்து விட்டுட்டா அது அதனுடைய குணத்தை அது காட்ட ஆரம்பிக்கும். சித்தம் எனும் திண்கைத்தால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேன். அதனாலதான் சாமி நம்மளை கட்டி வைக்கிறார். நாயை சங்கிலியிலிருந்து அவுத்தோம்னா அதுக்கு எல்லா கெட்ட பழக்கமும் வந்துடும். எதை கட்டி வைக்கணும்? இறைவன் நம்மளை க கட்டி வைக்கணும். பாசம் வரட்டு. அதனால் நாய் என்றார்.
அடுத்தது, எனக்கு ஞானம் வரும்படி அருள் வரும்படியாக, ஞானம் வரும்படியாக அருள் வரும்படியாக அடியார்கள் மத்தியில் செய்தார். அடுத்த கருத்து, நீங்க ஒவ்வொரு கான்செப்டா எடுத்து கீழே வரணும். மூல வரி எடுத்தீங்கன்னா சந்தேகம் வரும். நீங்க அந்த உரையை மட்டும் எடுத்துக்கிட்டே வந்துட்டு ஒரு மந்திரம் படிக்கணும். கனியூர்ல அவங்களை படிக்க வச்சு புரிஞ்சிட்டுன்னு சொன்னவர் தான் அடுத்த மந்திரத்துக்கு போறோம். புதிய மாணவர்களை புரிஞ்சுன்னு சொன்னவர் தான் அடுத்த மந்திரத்துக்கு போறோம். அடுத்து எதை ஆராய்ச்சி பண்றோம்? எனக்கு ஞானத்தை தந்தாய், அருளை தந்தாய், அடியார்கள் காணும்படி தந்தாய். அதை எழுதிவிடுங்க. அதற்கு என்ன பொருள்? அதான் இது ஒரு செய்தி, வேறு ஒரு செய்தியை சொல்ல வருகிறது. என்ன செய்தினா, திருக்கூட்டத்தோட நம்ம சேரும்போது நமக்கு என்ன வரும்? ஞானம் வரும். திருக்கூட்டத்தோடு சேரும்போது நம்ம அருளை பெறும். ரெண்டு பாயிண்ட் அதை எழுதுங்க. திருக்கூட்டத்தோட சேர்ந்தாதான் ஞானம் வரும். அடியரில் கூட்டிய ஏன் அதிசயம்? நாங்க எல்லாம் கிடைக்கும்னா எதுக்கு சார் அதிசயம்? ஞானம் கிடைக்கிறதுனாலதான் எதாகுது? அதிசயமாகுது. இல்ல சார் ஞானம்னு நான் சொல்ல மாட்டேன் சார்னா, சிவஞான போதத்தில் அடியார்கள் கூட கூடுறது எங்க இருக்குது? ஏழாம் பாவல் இருக்கா, பன்னிரெண்டாம் பாவல் இருக்கா? ஏன் கடைசியில வச்சாரு? ஞானத்துக்கு பிறகுதான் வச்சிருக்காரு. அப்படியானால் அடியார்களோடு சேரும்போது நமக்கு ஞானம் வரும், அடியார்களோடு சேரும்போது அருள் வரும். அடியார்கள் காணும்படியாகன்னு தான் சொல்றாரு. காணும்படியாகனா அடியார்களோடு இருந்துன்னு நாம பொருள் எடுக்கணும். நீங்களா ஒரு பொருள் எடுக்கக்கூடாது. அடியார்கள் காணும்படி ரோட்டுக்கு வடக்கு பக்கத்துல இருந்து அவங்க பார்த்தாங்க, இவர் தெற்கு பக்கத்துல எட்டி பார்த்துட்டே போயிட்டாரா? அடியார்கள் காணும்படினா என்ன அர்த்தம்? அவங்க கூட நான் என்ன செய்தேன்னு அர்த்தம். இருந்தேன் என்பதுதான் காணும்படின்னு பொருள். பலரும் காண எனது பாசத்தையும் பாசத்தை அறுத்தார். பாசம்னா மூன்று மலங்களை அறுத்தார். எழுதுங்க, வேகமா எழுதுங்க. நீங்க நீங்க நிற்கிறதுனால தான் வந்து சொல்றது லேட் ஆகுது. பிறகு அரை மணி நேரம் கழிச்சு மெதுவாக பேரை எடுத்து எழுதுறீங்க. நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு போக முடியல. நீ எதை அறுத்தாய்? பாசத்தை அறுத்தாய். என்னதுலாம்? ஆணவம், கன்மம், மாயையை நீக்கிறாய். என்னுடைய ஆணவத்தை நீக்கினாய், கன்மத்தை நீக்கிறாய், மாயையை நீக்கிறாய் என்ற மூன்று மலங்களை நீக்கினாய். மந்திரம் மூன்றாவது மந்திரம் படிச்சு பாருங்க. உருத்தெரியா காலத்தை உட்புகுந்து உளமுன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை. அதற்கு வேற பொருள் சொல்லியிருக்கிறோம். சிவபதம் ரெண்டு பொருள், ஒன்று இறைவன் திருவடி, இன்னொன்று சிவ என்ற பஞ்சாக்கரம். பதம்னா பஞ்ச, பதம்னா தமிழ்ல சொல்லுன்னு அர்த்தம். பதம் என்ற சிவ என்ற பஞ்சாக்கரம்.
அப்புறம் பொதுவாக ஒரு கேள்வி கேட்கிறேன், சிவாய நம, அதுல சிவங்கிறத விட்டுருங்க, மீதி என்ன எழுத்துலாம் இருக்குது? ஏ என்ற எழுத்து இருக்குது, ந என்ற எழுத்து இருக்குது, மேங்கிறது, இந்த மூணு போகணும். எகரம் இல்லைன்னா ஆன்மா இறைவனுக்குள்ள ஒடுங்கிட்டுன்னு அர்த்தம். மகரம் இல்லைன்னா ஆணவ மலம் ஒடுங்கிட்டுன்னு அர்த்தம். நகரம் இல்லைன்னா மாயையும் கன்மமும் ஒடுங்கிட்டுன்னு அர்த்தம். மிச்சம் என்ன இருக்கு? சிவ. அதைத்தான் மூணாவது மந்திரம் நாலாவது மந்திரத்துல ரிவ்யூ பண்றார். பசுபாசம் அறுத்தானை, பசுவை அறுத்தானை, பாசத்தை அறுத்தானை. பசுவை அறுத்தானைன்னா என்னை ஒடுக்கி கொண்டான், ஏகனாகி இறைவனில் இருக்க வைத்தான். பாசத்தை அறுத்தானா மூன்று மலங்களை நீக்கிறான். அப்ப சிவாய நம்மள எத்தனை எழுத்து தான் மிச்சம் இருக்கு அப்படிங்கிறது திருவாவடுதுறை ஆதீன உரை. இந்த புத்தகத்துல இல்லை. என்ன உரை? திருவாவடுதுறை ஆதீன உரையில இருக்கு, கண்டபாடி ஜெயசிங்கர் உரையில இருக்கு. அதை அடியார்கள் காணும்படியாக செய்தார். தொலைத்தானை. தில்லை எல்லா உயிர்களும் வணங்குகின்ற தலம்ங்கிறார். அடுத்த பாயிண்ட், தில்லை வந்து எல்லா உயிர்களும் வணங்குகின்ற தலம். பாடத்துல எல்லோரும் இருக்குது, உரையில எல்லா உயிரும் இருக்கு, எல்லா உயிர்களும் வணங்குகிறது. சைவத்துல வந்து எல்லா உயிர்களும் வணங்கிய வரலாறு நமக்கு இருக்கு. எறும்பு வழிபட்டிருக்குது எறும்பியூர்ல, யானை வழிபட்டிருக்கிறது திருவானைக்கால, சிலந்தி வழிபாடு செய்திருக்கிறது, நண்டு வழிபட்டிருக்கிறது, பாம்பு, நாரை, கழுதை, கரிக்குருவி, சடாயு, கழுகு திருக்கழுக்குன்றம். முடிவா சொல்லுங்க சார்னா மனிதனை தவிர எல்லாம் வழிபாடு செய்திருக்கு. மனிதனை தவிர எல்லாம் யாரை கும்பிட்டு இருக்குது? குரங்கு வழிபட்டிருக்குது. குரங்கு அணில் முட்டம், குரங்கணி முட்டம், அணில் வழிபட்டிருக்குது. மனிதனை தவிர எல்லாம் சாமியை கும்பிட்டு இருக்குது. புரியுதா? வாழ்த்தவாயும் இணைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சுழ்த்த மாமலர் தூவினாரா? தூவி துதியாதேனாரு. நீ செய்யலன்ட்டாரு. நானா புதுசா சொல்றேன். மனிதர் கும்பிடல நீங்க எப்படி சார் சொல்லலாம்? மைக்கட்டா எல்லாம் பேசுவீங்களா? அப்படிதானே சொல்றாரு. வாழ்த்தவாயும் இணைக்க மடநெஞ்சும் தாழ்த்த தண்ணியும் சந்த தலைவன் சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே அப்படிங்கிறார். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு. அதெல்லாம் நீங்க குறிக்கணும். நீங்க உரையா பார்க்கக்கூடாது, சொற்பொழிவா பார்க்கணும். இந்த பதிகத்தை பேச வேண்டியது வந்தா என்ன செய்யறதுங்கிறத நான் செஞ்சுட்டு இருக்கேனே தவிர, அது மாதிரி இந்த கோயில் பக்தர்களா வந்திருக்கிறவங்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும். உரையா பார்த்தீங்கன்னா உரையை தான் வாசிச்சுட்டு இருக்கணும். உங்களுக்கு இந்த மேற்கோள்லாம் வராது. உரையில நான் சொல்ற எந்த மேற்கோளும் கிடையாது. அந்த மேற்கோளோட நம்ம பார்க்கணும்.
அதனாலதான் கதிரவன் கரணக்கையால் கதிரவன் கரணக்கையால் கடவுளை தொழுவான். புட்கள் சுதியுடன் ஆடிப்பாடி துதி செய்யும். தருக்களெல்லாம் பொதியல் தூவி போற்றும். பூதம் தன் தொழில் செய்து ஏத்தும். அதிர்கடல் ஒலியால் வாழ்த்தும். அகமே நீ வாழ்த்தாதது என்னன்னு தமிழ்ல ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டு என்ன சொல்லுது தெரியுமா? சூரியன் ஒளியினால சாமி கும்பிட்டோம். நிறைய கோயில்ல சூரிய ஒளி போய் படுற கோயில் இருக்குல்ல. கதிரவன் கரணக்கையால் கடவுளை தொழுவான். பறவைகள் காலையில பாடுதில்ல, அந்த தமிழ் பாட்டு சொல்லுது, சாமியை தான் பாடுதான், சும்மாலாம் பாடல. சுட்க புட்கள் சுதியுடன் ஆடி பாடி துதி செய்யும். சுதிப்பெட்டி இல்லாமலே சுதியோட பாடுது. எது? நீங்க சுதிப்பெட்டியை வச்சு நான் காதெல்லாம் இறையுது, அது சுதிப்பெட்டி இல்லாமலே பாடி இருக்குது. இவன் அப்படிதான் வச்சுட்டு இறையிறான். புரியுதா? புட்கள் சுதியுடன் ஆடி பாடி துதி செய்யும். தருக்களெல்லாம் பொதியலர் தூவி போற்றும். இப்போ பவளமல்லின்னு ஒரு மரம் இருக்குது. நைட்டு ஏழு மணிக்கு பூத்துறோம், காலையில் நம்ம எந்திரிக்கிறதுக்குள்ள உதிர்ந்துடும். அதுக்காக என்ன செய்வாங்கன்னா வேஷ்டி துணியை விரிச்சு போட்டு அதை எடுப்பாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம எடுத்து பூஜை பண்ணால் ரெண்டாவது பூஜை தான். முதல் பூஜை யார் முடிச்சிட்டா? மரம் முடிச்சுட்டு. மறந்துடாதீங்க, மரத்துல பூத்தாலே எது முடிச்சுட்டுன்னு அர்த்தம்? மரம் பூஜையை முடிச்சுட்டுன்னு அர்த்தம். நீங்க பறிச்சீங்கன்னா அது எத்தனாவது பூஜை தான்? அப்படி தமிழ் பாட்டு சொல்லுது. கருக்கள் எல்லாம் பொதியலர் தூவி போற்றும். பூதம் தன் தொழில் செய்து ஏற்றும். செய்யும் தொழிலே செய்வோம். பஞ்சபூதங்கள் அதேது வேலையை அதேது செய்யுது. அகமே நீ வாழ்த்தாத என்று மனசை பார்த்து சொல்ற. நீ ஒருத்தன் தான் ஊருக்குள்ள சாமி கூடாம சுத்திட்டு இருக்கிறாங்க. புரிஞ்சுட்டா? அதாவது எல்லா உயிர்களும் இறைவனை வணங்கி வரலாற்றுல வந்துட்டு, நாம வணங்கினாலும் எதுல வர முடியல, வரலாற்றுல வர முடியல. கந்த புராண திருவிளையாடல் புராணத்துல கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த வரலாறு இருக்கு. கரிக்குருவிக்கன்று உபதேசம் செய்த வரலாறு இருக்கு. நாரைக்கு உபதேசம் செய்த வரலாறு. இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை அதுல ஒரு பறவைக்கு உபதேசம் பண்றாங்க திருவிளையாடல் புராணத்துல. திரியம்பகங்கிற மந்திரத்தை பறவைக்கு உபதேசம் செய்கிறார் இறைவன். எதுல? திருவிளையாடல் புராணத்துல. அதுதான் எல்லா உயிருங்கிறதுக்கு அப்படி பொருள் எடுக்கணும். நாம போகும்போது நாம போகும்போது நம்ம மனிதர் தான் கண்ணில் தெரிவாங்க நமக்கு. ஆனா தேவர்கள் அங்க இருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாது. எல்லா உயிர்களும் எப்போ வந்து கும்பிட்டு நமக்கு எப்படி தெரியும்? இப்போ நம்ம பூஜை செய்து வச்சுட்டு பெட்டியை மூடிட்டு காலையில் திறந்தா நூறு எறும்பு உள்ள உட்காந்துருக்கு. நாம அது கூட இருந்தோமா சிவன் கூட? அப்போ ஒழுங்கா சிவன் கூட இருந்தது எதுதான்? ஏன் அப்படி யோசிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறேன். நூறு எறும்பு உள்ள இருந்து வருது, அந்த குளிர்ச்சிக்கு உள்ள போய் சாமி கூட படுத்து கிடந்துட்டு நம்மளை பார்த்தோன்னே எந்திரிச்சு ஓடிடுது. நம்மளை பார்த்தோம்னா பூவெல்லாம் பூஜை பெட்டியிலேருந்து என்ன செஞ்சிருது, எறும்பெல்லாம் எந்திரிச்சு ஓடிடுது. பயங்கரமானவன் யார் மட்டும்தான். நீங்க பொம்மை கடைக்கு போங்கங்க, கரடி பொம்மை இருக்கும், யானை பொம்மை இருக்கும், பாம்பு பொம்மை கூட இருக்கும்.
இது ஆனால் மனிதன் பொம்மையை தவிர எல்லாம் இருக்கு. குழந்தைக்கு எது மட்டும்தான் பிடிக்க மாட்டேங்குது, மனிதன் தான் பிடிக்க மாட்டேங்குது. அதனாலதான் வைரமுத்து சொன்னார், பிரபஞ்சத்தில் கடைசியாக வந்தவன் மனிதன், பிரபஞ்சத்துக்கு அதிக தொந்தரவு கொடுத்தவன் மனிதன் அப்படின்னார் வைரமுத்து. கல்லாத புல்லறிவின் கடைப்பட்ட நாயனி. புல்லறிவுனா சிற்றறிவுன்னு அர்த்தம். புல் என்ற தமிழ் சொல்லுக்கு சிறிய என்று பொருள். அதனாலதான் புல்லுங்கிற வார்த்தை வருது. புல்லறிவுனா சிற்றறிவு. சிற்றறிவுக்கு என்ன டெபினிஷன்னா, அறிவித்தால் அறிவது தான் புல்லறிவு. இப்போ நான் யார்கிட்டயோ பாடம் கேட்டால் தான் உங்ககிட்ட பேச முடியும். நீங்க என்கிட்ட பாடம் கேட்குறீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி அறிவிக்க வேண்டி இருக்குது. இறைவன் அவன் ஓதாது உணர்ந்தவனாக இருக்கிறான். ஆ அவன் வந்து முற்றறிவு பெற்றவனாக இருக்கிறான். யாரும் அவனுக்கு உபதேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதான் சிற்றறிவுக்கான டெபினிஷன். சிற்றறிவுனா என்ன? உயிரில் குறைந்த அறிவு, அறிவித்தால் அறிகின்ற அறிவு, கருவிகளில் துணை கொண்டு அறிகின்ற அறிவு, பசு ஞானம், இதெல்லாம் அதில் சேர்ந்ததுதான் சிற்றறிவு. ஞானம் பெறாத சிற்றறிவுடையவனாய் நான் கீழ்ப்பட்ட நாய் மாதிரி இருந்தேன். அவர் ஞானிதான், தன்னை பணியோடு அப்படி சொல்றார். சைவத்துல எது மட்டும் வராது, எல்லாம் வரும். என்ன வராது? பணிவு வராது. எல்லாம் வந்து பிரயோஜனம் கிடையாது. என்ன வரணும்? பணிவு வரணும். பணிவு வந்தாதான் நம்முடைய வழிபாடு வந்து உண்மையாகும். ஆனா அது மட்டும், அதை தவிர எல்லாம் வரும், பணிவு வராது. நாயா தானே மாணிக்க வாசகர் நமக்கு பணிவு வர்றதுக்காக தான் தன்னை எதுனாரு, நாய் நாய் என்று சொன்னார். அறிவு திறனுடையவனாய் போந்து எனக்கு நீ ஞானத்தை தந்தாய், எனக்கு அருளை தந்தாய், அடியார் காணும்படி தந்தாய்ங்கிற இடத்துல அடியார்கள் ஏதோ ஒரு சைடில் கையெடுத்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இவர் பார்த்தாருன்னு பொருள் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா அந்த பொருள் வராது. எப்பவுமே நாமளே எடுத்துக்கிடுவோம் சார். நாமளே கும்பகோணம் போனால் நமக்கு வேண்டிய நாலு பேர் நம்ம கூட வர்றாங்கல்ல. கும்பகோணத்தில் ஒரு தடவை நாங்கள் யாத்திரை போயிருந்தோம். ஒரு அம்மா வீட்டில் காலையில் டிஃபன் அஞ்சு மணிக்கு வேனை விட்டு இறங்கியாச்சு. அஞ்சு மணிக்கு வீட்டில் எல்லாரும் குளிச்சு திருநீர் பூசி சாமி பாட்டு போட்டு டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கு? போகிறவங்களுக்கு. அவங்க வீட்டில் நிறைய சன்னிதானங்கள்லாம் வந்துட்டு போயிருக்காங்க அவங்க வீட்டுக்கு. நீங்கள் வந்திருக்கீங்களா? சரி. அவங்க வீட்டில் மத்தியானம் வாங்கினாங்க, நாங்கள் வரலன்னு சொல்லிட்டோம். நைட்டில் என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் ஆர்டர் போட்டுட்டோம் அப்படின்னு எதையோ ஒன்று சொன்னோம். நைட்டில் ஹோட்டலில் சாப்பிட்டு வரும்போது அந்த அம்மா பார்த்துட்டு பயங்கர சண்டை. இந்த ஊருக்குள்ள நான் இருந்து என்ன பிரயோஜனம்? நான் ஒரு சிவனடியாக இருக்கும்போது நீங்கள் எப்படி ஹோட்டலில் சாப்பிடலாம்? அப்படின்னு சண்டைக்கு வருது அந்த அம்மா. எதுக்கு சொல்றேன்னா, நாம போனாலே நாலு சிவனடியார் வர்றாங்கன்னா மாணிக்க வாசகர் காண என்பதன் பொருள். இந்த பக்கம் ஒரு ஐநூறு பேர் நின்றுட்டு இருந்தாங்க, மத்தியில சிவபெருமான் நீதிபதி மாதிரி நின்றுட்டு இருந்தாரு, அந்த பக்கம் மாணிக்கவாசகர் நின்றுட்டு இருந்தாரு நினைக்கக்கூடாது. எல்லாரும் ஒரே இடத்துல இருந்தாங்க. இறைவனும் அடியாரும் மாணிக்கவாசகரும் ஒரே இடத்துல இருந்து எப்படி சிவராத்திரிக்கு ஒரு குரு ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு தீக்கை கொடுப்பது போல இவருக்கு எதை கொடுத்தாரு? ஞானத்தை கொடுத்தார் என்று பொருள் எடுக்கணும். பல்லோரும் காண எந்த பசுபாசம் அறுத்தானே. பசுபாசம் அறுத்தானேங்கிறதுக்கு என்னுடைய உயிரினுடைய பாசத்தை அறுத்தான்னு பொருள் எடுத்தீங்கன்னா அது சாதாரண பொருள், அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அதுக்கு தான் பஞ்சாக்கரத்தை வச்சு சொன்னேன். சிவாய நமங்கிறதுல எனக்கு சிவ மட்டும் கொடுத்தார், எதையெல்லாம் எடுத்துட்டார்? எகரம் என்ற ஆன்மாவை உனக்குள் ஒடுக்கி கொண்டார், மகரம் என்ற ஆணவ மலத்தை நீ ஒடுக்கி விட்டாய், நகரத்துல தான் கண்மமாயி இருக்குது, கண்மமாயே நீக்கி விட்டாய், மிச்சம் என்ன எழுத்து இருக்குது? சிவ. அதான் பசுபாசம் அறுத்தான். அறுத்தானை. இந்த சிவ என்ற எழுத்துக்கு சைவத்துல காரண பஞ்சாக்கரம்னு பேர். காரண பஞ்சாக்கரம். ஒரே ஒரு எழுத்து சி மட்டும் சொன்னா மகா காரண பஞ்சாக்கரம். எல்லோரும் இறைஞ்சதில்லை அம்பலத்தே கண்டேனே. அந்த கடைசி வரிக்கு பொருள் அழகா சொல்லணும். எல்லோரும் இறைஞ்சதில்லை, எல்லாரும் சிதம்பரத்துல கும்பிடுறாங்க, பார்த்தது யார் மட்டும்தான்? எல்லோரும் இறைஞ்சதில்லை, தில்லை அம்பலத்தை கண்டது யார் மட்டும்தான்? கண்டேனே. திருவாவடுதுறையில இந்த மாதிரி உரை சொல்லும்போது ஆதீன புலவர் பாராட்டினார், வித்தியாசமா இருக்குது பொருள் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் கும்பிட்டாங்க, யாரை பார்க்கல? இறைவனை சொரூபத்துல பார்க்கல. கண்டது யார் மட்டும்தான்? நான் தான் கண்டேன். கண்டேனே, எல்லோரும் இறங்கினார்கள், நான் கண்டேன் என்று அடுத்த மந்திரத்தினுடைய பொருளை மட்டும் ஒரு நிமிஷத்துல சொல்லிடுறேன், நம்ம நிறைவு பண்ண போறோம். சாதி, குலம், குடிப்பிறப்பு என்பவற்றின் சுழிப்பட்டு சைவ நெறிக்கு வந்துட்டோம்னா நம்ம ஜாதி, குடும்பம், கோத்திரம், குலம், கோத்திரம் எல்லாம் வேணும். ஆனால் அதை பெருமையாக வெளியே என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது, நமக்குள்ள வச்சுக்கணும். நீங்க என்ன கோத்திரம்னா சைவ கோத்திரம், என்ன குலம் சைவ குலம்னு சொல்லணும். நமக்கு மனசு வராது. நம்ம ஜாதியை சொல்லாம நமக்கு என்ன உயிர் என்ன செய்யாது, அடங்காது. நாங்கள் ஒரு தடவை காரைக்குடிக்கு போயிருந்தோம். காரைக்குடியில போய் நகரத்தார் கோயிலில் சாமி கும்பிட போனோம். ஒரு வேன் நிறைய இறங்கி போனோம். அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குரிய கோயில் தானே நகரத்தார் கோயில். அது அறநிலைத்துறை கோயில் கிடையாது, ஒரு தனியார் கோயில், பெரிய கோயில். அங்க இருக்கிறவங்க நீங்க நகரத்தாரான்னு கேட்டாங்க. அப்படி கேட்டாங்க அந்த கோயில் இருக்கிறவங்க. இவங்க எல்லாரும் முடிச்சாங்க, ஆமா நகரத்தார் தான் அப்படின்னு. நான் நகரத்தார்னா எந்த ஊருன்னு சொல்லணும் இல்ல, அந்த நகரத்தாருக்கு எத்தனை ஊர் இருக்குது?
எழுபத்தாறு ஊர்ல ஏதோ ஒரு ஊர் சொல்லணும். நான் சொன்னேன் உடுமலை நகரத்தார் நாங்க அப்படின்னு. என்ன நகரத்தார்? கொஞ்சம் வாய் ஓவர் தான் போல அப்படின்ட்டு பூஜை பண்ணி அனுப்பி வச்சுட்டாரு. எதுக்கு சொல்றேன்னா, இறைவன் வரும்போது என்ன சிந்தனை வரக்கூடாது, ஜாதி. அதனாலதான் வள்ளலார் அந்த கஷ்டம், ஜாதியும் மதமும் சமமும் பொய் என்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதியார். ஜாதி இல்லாம முடியாதுங்க. ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி நார் பாரதியார். ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்ன பாரதியே ஆயிரம் உண்டிங்கு ஜாதிங்கிற. ஜாதிக்குள்ள நீங்க போய் போராடக்கூடாது, அது நம்ம வேலை கிடையாது, சமூகவாதிகள் வேலை. ஜாதியும் அழுந்தக்கூடாது, புரியுதா? நாங்க எல்லாரும் சிவனடியார்கள் அங்கிற வார்த்தையில போகணுமே தவிர எது அழுந்தக்கூடாது ஜாதி. அதான் சாதி குலம் குடிப்பிறப்பு என்பவற்றின் சுழியில் அகப்பட்டு, அதில் அக சுழி என்ன செய்யும்? கீழே இழுத்துட்டு போயிடும். நீங்க ஜாதிக்கு முதன்மை கொடுத்தீங்கன்னா என்ன செய்யும்? கீழே இழுத்துட்டு போயிடும். அதே காரைக்குடியில தான் காசிக்கெல்லாம் ஒரு மடம் இருக்குது, உணவுலாம் கொடுக்குறாங்க எல்லாருக்கும் வரும்போது. அதே மடத்துல தான் நாங்கள் சாப்பிட்டோம், எந்த கட்டணமும் இல்லாமல். எத்தனை பேர் போனாலும் உணவு கொடுக்குறாங்க. காசிக்கு போயிட்டு போயிட்டு ஒரு டீம் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கு. அந்த கோயில் சொல்ல தரல. நம்ம பாலசுந்தரம் டாக்டர் அவங்ககிட்ட டிரைவராக இருந்த ஒருத்தர் கூப்பிட்டு போனார். முப்பது வருஷத்துக்கு மேலே அவர்கிட்ட டிரைவராக இருந்தவர். அவர் அங்கே, அவர் வீடு அங்கே, அவர் வீட்டுக்கெல்லாம் போனோம், அவர் வீட்டுக்கெல்லாம் போனோம். அப்போ வந்து எல்லாமே அவங்க ஃப்ரீயாக செஞ்சாங்க. அது வேற விஷயம். அதுக்காக நீங்கள் இப்படி கேட்டதுனால அவங்க தப்பாக சொன்னாங்க, அவங்க ஏதோ யதார்த்தமாக கேட்டுக்கலாம், புரியுதா? அதனால சுழியில் அகப்படக்கூடாது. அவற்றால் ஏற்படும் பற்று, அதனால பற்று வரும், அதனால் பற்று வரும். இதுக்கு இந்த மாதிரி இடங்களுக்கு உரை சொல்லும்போது சொல்லுவாங்க, ஜாதி பற்று வந்துட்டுனா பிற ஜாதிக்காரன் திறமசாலியா இருந்தாலும் நம்மளால என்ன செய்ய முடியாது, ஏற்க முடியாது. நம்ம ஜாதிக்காரன்ட்ட திறமை இல்லைனாலும் ஏற்கணும்னு தோணும். அப்போ அங்கே சத்தியம் என்ன செஞ்சிடும், போயிடும் அப்படின்னு உரை எழுதுவாங்க. பண்டார சாஸ்திரத்தில் இருக்கு, புரியுதா? பண்டார சாஸ்திரத்தில் இருக்கு. இல்லை இல்லைன்னு ஒரு பகுதி இருக்குது பண்டார சாஸ்திரம். அருள் திரு அம்பலவான தேசிகர் எழுதியிருக்கார். கடைசியில் ஒரு இருபத்தஞ்சு பாட்டு எழுதுவார் இல்லை இல்லைன்னு. அதில் ஜாதியை கண்டிக்கிறார். அறிவு தடுமாறி, அதனால என்ன தடுமாறிடும்? அறிவு தடுமாறி போயிடும். நாங்கள் ஈரோட்டிலிருந்து வரும்போதெல்லாம் ஏதாவது ரெண்டு கோயில் பார்ப்போம். உடனே வரும்போது ஒரு ஒரு பெரிய கோயில், பிரம்மாண்ட கோயில் போய் பார்த்தோம். குறிப்பிட்ட சமூகத்துக்கு குலதெய்வம் சார், குலதெய்வம் சார் வேண்டாம் வேண்டாங்கிற. அப்படின்னா என்ன? அதனால என்ன? சாமி உங்களை வேண்டாம்னு சொல்லிச்சா? அந்த குறிப்பிட்ட சமூகத்தினர் வேண்டாம்னு சொன்னாங்களா? நம்மளே கோயிலை எப்படிதான் பார்க்குறோம்? ஆமா, நான் அப்படிலாம் கிடையாது. எனக்கு கோயில் பிடிச்சது நான் பார்க்க போறேன், வர்றவங்க வாங்கி போய் பார்த்துட்டு வந்தேன். குறிப்பிட்ட ரங்கநாதன் சார் எல்லாம் போயிருக்கும்போது ஒரு தடவை போய் பார்த்தேன்.
அறிவு தடுமாறி ஆதரவில்லா இத என்னை, நாய் போன்ற என்னை திரும்பவும் நாய்ங்கிறாய். பிறவி துன்பத்தை நீக்கினாய், அடிமை கொண்டாய், என் அறியாமை குணத்தை நீக்கினாய். எனக்கு எந்த ஒரு நினைவு இல்லாம, எனக்கு அகப்பற்று இல்லை, அகப்பற்றுனா உடம்பு பற்று இல்லாமல் பண்ணினாய், புறப்பற்றுனா பொருள் பற்று இல்லாமல் பண்ணினாய், என்னுடைய செருக்கை ஒழித்தாய். குற்றமற்ற சாவா மருந்து, நீ ஒரு அமிர்தம். சாவா மருந்துன்னா அருள்னு அர்த்தம். ஒன்று நான் தில்லையில் கண்டேன், கோதில் அமுது ஆனானை குலாவு தில்லையில் கண்டேன் என நடராஜரை பார்த்தேன்னு அர்த்தம் என்ற அளவில் நிறைவு செய்கிறோம். டீச்சர் கருத்து சொல்லலையா? சொல்றீங்களா? ஆ சரி, ஓகே. தமிழ் ஒரு பெரிய புராணம் சொல்ல வச்சிடலாம். ஒரு பெரிய புராணம் பாட கிளம்பணும், நேரமாயிட்டு நிறைவு பண்ணுவோம். இந்தா மைக் எடுத்து கொடுத்துருங்க.
திருச்சிற்றம்பலம். மாதவம் செய்த திந்திசை வாழ்ந்திட தேதிலா திரு தொண்ட தொகை தர.